Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம ஒரு டிஃபன் recipe தான் பார்க்க போகிறோம். இது உருளைக்கிழங்கு பட்டாணி வச்சு மசாலா ப்ரிப்பேர் பண்ணி அதில் பராத்தா செஞ்சுருக்கேன். இது ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான recipe. இப்போ வாங்க இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா பராத்தா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 250 கிராம் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் ஓமம், 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் ஃபஸ்ட்டு நல்லா கலந்துப்போம். இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறம் மாவு உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு ஷேப்பில் வரணும். அப்புறமா கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுப்போம். மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே மசாலா ரெடி பண்ணிடலாம். நான் 4 உருளைக்கிழங்கை பாயில் பண்ணி ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய். நெய்யில் மசாலா ப்ரிப்பேர் பண்ணும்போது அதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், பொடியாக நறுக்குன்னு இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக பீன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே 100 கிராம் அளவுக்கு பட்டாணி சேர்த்துட்டு காயை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. சப்பாத்தி மாவுலேயே நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் மசாலாக்கு ஏற்ற உப்பு போட்டுக்கோங்க. காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்தட்டும், காயும் வந்துடும். அதுக்குள்ளே பட்டாணியும் காயும் வெந்துருச்சு. இதில் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு நல்லா ஸ்மாஷ் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி தூவிட்டு இதையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுப்போம். அவ்வளோதான், நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போது நமக்கு சப்பாத்தி மாவும் நல்லா ஊறி சாஃப்ட் ஆயிடுச்சு. சின்ன சின்ன உருண்டைங்களை நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம பராத்தா திரட்டிடலாம். கொஞ்சமாக மாவு போட்டு டஸ்ட் பண்ணி டஸ்ட் பண்ணி நல்லா திரட்டி எடுத்துக்கோங்க. திரட்டிட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ண மசாலாவை சின்ன உருண்டையாக உருட்டி உள்ளே வச்சு இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி சீல் பண்ணிக்கோங்க.
சீல் பண்ணிவிட்டு திருப்பி மாவில் டஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம திரட்டிக்கலாம். திரட்டும் போது நல்லா கொஞ்சம் ரொம்ப அழுத்தி திரட்டாமல் லைட்டாக வந்து திரட்டுங்க. இப்போது நம்ம திரட்டின பராத்தாவை சூடான தவாவில் போட்டு எடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பிட்டு திருப்பி கொஞ்சமாக இன்னொரு சைடும் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமே நமக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. நமக்கு சூப்பரான ஸ்டஃப்டு பராத்தா ரெடி ஆகிடுச்சு. இதை சாஸோடு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த recipe ரொம்ப பிடிக்கும். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy eating.